டிவி ஆங்கர் திவ்யதர்ஷினி ஒரு டிவி ஷோல கமலை கட்டி அணைச்சு முத்தம் கொடுத்தது சர்ச்சையில சிக்கின மாதிரி காயத்ரி ரகுராமும் சிக்குவாராங்கிற கேள்வி எழுந்திருக்கு. பிரபலம்னால ப்ராப்ளம் தாங்கிற மாதிரி சினிமா நடிகர் நடிகைனாலே அவங்க சர்ச்சையில சிக்கிறதும் அதுக்கு விளக்கம் கொடுக்கறதும் சகஜம்தான். அதுவும் சோசியல் மீடியா வந்த உடனே சர்ச்சை கிளம்பின அடுத்த நொடியே உலகம் முழுக்க பரவிடுது. இப்போ இந்த சர்ச்சையில டிவியையும் விட்டு வைக்கிறதில்ல. என்னதான் அவங்க ஃபெமிலியர் ஃபிகர்னாலும் மக்களை ரசிக்க வைக்கிறவங்கனாலும் சர்ச்சைனா அது சர்ச்சை தான். சர்ச்சை சர்ச்சைங்கிறோமே அது என்னன்னு கேக்குறீங்களா? டிஆர்பி ரேட்டிங்கை அதிகரிக்கிறதுக்காகவும் ஒரு நிகழ்ச்சியை பிரபலப்படுத்துறதுக்காகவும் தொலைக்காட்சி நிறுவனங்கள் படாத பாடுபடுது. அதுக்கு ஏத்த மாதிரி தங்களுக்கு இருக்க செல்வாக்க வச்சியும் பிரபலங்களை வச்சியும் டிவி ஷோக்களை நடத்துறது, பிரபலங்களை டிவி ஷோக்களுக்கு விருந்தினரா வர வைக்கிறது உள்ளிட்ட வேலைகள்ல மும்முரமா இறங்கிட்டு வராங்க. விஜய் டிவியோட ஆங்கர் திவ்யதர்ஷினிங்கிற DD தன்னோட பேச்சால ரொம்பவும் பிரபலம் அடைஞ்சாங்க. அதே அளவுக்கு அவங்க சர்ச்சையிலும் சிக்கினாங்க. அவங்களுக்கு திருமண ஏற்பாடுகள் நடந்த நேரம் அது. அப்போ விஜய் டிவில நீங்களும் வெல்லலாம் ஒரு கோடி நிகழ்ச்சியில kamal கலந்துகிட்டாரு. அந்த நிகழ்ச்சியில விஜய் டிவியோட ஆங்கர்ஸ் எல்லாரும் கலந்துகிட்டாங்க. அவங்க kamal கிட்ட கேள்விகளை கேட்டாங்க. அப்போ DD தனக்கு ஒரு ஆசை இருக்குன்னு சொன்னாங்க. பிறகு கமலிடம் சென்று மே ஹக்கியூன்னு கேட்ட உடனே கமலும் கட்டி அணைச்சாரு. பிறகு முத்தம் கொடுத்தாரு. அது அந்த நிகழ்ச்சியை பாக்குறவங்கள முகம் சுளிக்க வச்சிடுச்சு. அதுக்கு நான் சின்ன வயசுல இருந்தே kamal சாரை பாத்துட்டு வரேன். மகள் தந்தையிடம் வாங்குற மாதிரி தான் நான் kamal சாரிடமும் முத்தம் வாங்கினேன். இதுல காமம் எதுவும் இல்லைன்னு சொன்னாங்க DD. ஆனா இத மக்கள் ஏத்துக்கல. இதனால பெரிய சர்ச்சையில சிக்கி திக்கு முக்காடினாங்க. இப்போ மறுபடியும் இன்னொரு நடிகை அதே மாதிரி சர்ச்சையில சிக்கி இருக்காங்க. bigboss நிகழ்ச்சி தமிழ்ல விஜய் டிவில ஒளிபரப்பாகிட்டு வருது. இந்த நிகழ்ச்சியில பதினஞ்சு பிரபலங்கள் வெளியுலகத்தோடு துண்டிக்கப்பட்டு நூறு நாளைக்கு ஒரு வீட்டுல ரகசியமா கண்காணிக்கப்படுவாங்க. அந்த நிகழ்ச்சி நேத்து ஆரம்பிக்கப்பட்டது. அந்த நிகழ்ச்சியை kamal தொகுத்து வழங்கினாரு. நடிகர் kamal ஒவ்வொரு செலிபிரிட்டியா அழைச்சாரு. அப்போ காயத்ரி ரகுராம அழைச்சாரு. அவங்க kamal கிட்ட தன் தாய் தந்தை அவருக்கு ஒண்ணு கொடுக்க சொன்னதா சொல்லி முத்தம் கொடுத்தாங்க. இப்போ இதுவும் பிரச்சனையாகுமாங்கிறது தான் கேள்வி. காயத்ரியோட தந்தை ரகுராமும் கமலும் நண்பர்கள்னு சொல்றதை காட்டிலும் குடும்ப நண்பர்கள்னு சொல்றது பொருந்தும். அதனால அவங்க குடும்ப நண்பருங்கிறதால இதெல்லாம் சர்வ சாதாரணம்னு சர்ச்சை கிளம்பாதுன்னு தெரியுது.
Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.